காலையில் பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கும் போது ஒரு ஒழுங்கை கடைபிடிப்பது நல்லது. அங்கும் இங்குமாக திருப்பி ஏதாவது ஒரு பகுதியை மேலோட்டமாக வாசிப்பதினால் எந்த விதத்திலும் பயன்பெற முடியாது. பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு புத்தகத்தை தெரிந்து கொண்டு முதல் அதிகாரத்தில் ஆரம்பித்து தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒரு அதிகாரத்தை படியுங்கள். அல்லது ஒரு சில வசனங்கள் அடங்கிய வேத பகுதியை வாசித்து வசனங்களை தியானியுங்கள். தினசரி வேத வாசிப்பு அட்டவணையை பயன்படுத்துவது அதிக உதவியாக இருக்கும். குறிப்பிட்ட வேதாகம பகுதியை வாசிப்பதற்கு ஜெபத்தை ஏறெடுங்கள். நீங்கள் தின தியான புத்தகத்தையோ அல்லது கிறிஸ்தவ பத்திரிகையில் வரும் அனுதின வேத தியான குறிப்புகளையோ பயன்படுத்துவீர்களானால் கொடுக்கப்பட்டிருக்கும் வேத பகுதியை முதலாவது வாசித்துவிட்டு கேள்விக்கான பதில்களை யோசித்து பாருங்கள். இதற்கு பின் குறிப்புகளை வாசிப்பது அதிக பயனை கொடுக்கும். ஒரு முறை வாய்விட்டு கருத்துடன் சத்தமாக வாசியுங்கள். மெதுவாகவும் கவனமாகவும் எதிர்பார்ப்புடனும் வாசித்து கொண்டே இருங்கள். காலை நேர வேத வசன தியானத்துக்காக ஒவ்வொரு நாளும் பதினைந்து நிமிடங்களாவது செலவிடுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் மனதில் பதிந்த அளவிற்கு தெளிவாக தென்படுகிற வசனத்தை அல்லது கருத்தை அந்த நாளுக்கு தேவன் உங்களோடு பேசிய செய்தியாக எடுத்துக்கொள்ளுங்கள். கற்றறிந்த சத்தியங்களை கருத்தாக தொகுத்து மறக்க முடியாத அளவிற்கு மனதில் பதித்து கொள்ளுங்கள். வேத பகுதியின் மூலம் உங்களுடன் ஆண்டவர் பேசி போதித்தவற்றிற்காக அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாள் மதியத்திலும் இரவிலும் அன்று காலையில் கற்றுக்கொண்ட வசனத்தை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்த வேத வசனத்தை ஒவ்வொரு நாளும் எழுதி வைத்துக் கொள்வது நல்லது. கற்றுக்கொண்ட உண்மைகளை அனுபவத்தில் கொண்டு வருவதும் வாழ்க்கையில் கடைபிடிப்பதும் தான் மிகவும் முக்கியம். அதற்காக கர்த்தர் உங்களுக்கு கிருபை தரவும் உங்களை பலப்படுத்தவும் ஜெபியுங்கள். காலை நேர வேத வசன தியானத்தில் நீங்கள் கற்றுக்கொண்டவைகளை மற்ற விசுவாசிகளுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதற்கு முந்தைய ஆறு நாட்களில் கற்றுக்கொண்டவைகளை ஒரு முறை திருப்பி பாருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.